கடன் ஏற்படுவது செவ்வாய் அதிகப்படியான பாதிப்பு உள்ளானவர்களுக்கு தான் கடன் ஏற்படும். கடன் அதிகம் இருந்தால் முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை செவ்வாய்க்கிழமை தோறும் 8 நெய் தீபம் ஏற்றி சிவப்பு மலர் தானம் தந்து தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட கடன் சுமையிலிருந்து படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறதுமா.
மாத்தி மாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஒருவராக போய்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாக்கியம்.
இவர்கள் வீட்டில் தென்கிழக்கு வடமேற்கு இந்த ரெண்டு பகுதியுமே பரிசீலிக்கப்பட வேண்டிய பகுதி. இதை ஃபர்ஸ்ட் வாஸ்துல கரெக்ஷன் பண்ணிக்க சொல்லுங்க. பொதுவா எல்லா அறைகளை விட சமையலறை பெருசாக இருக்கும் பொழுது அந்த பெண் பார்த்தீங்கன்னா மனிதர்களிடம் நட்பு பாராட்டப்படும் பொழுது அவமானங்கள் நிறைய நிகழும்னு சொல்லப்படுது. அதுபோல கணவனுக்கும் தனக்கும் எப்போதுமே ஒரு ஒற்றுமை இருக்காது.
வீட்டில் அடிக்கடி பூரான், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் உள் வருகிறது.
இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, சிவபெருமான் ஆலயத்தில் செய்விக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை மனை முழுவதும் தெளித்தல் நன்று.
அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருகிறது, நீங்கள் தான் வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு விஜயராணி கேட்டிருக்கீங்க. அம்மா அவசரப்படாதீங்க, உங்களுக்கான பதில் சார் சொல்வாரு, கேளுங்க.
பொதுவா தற்கொலை எண்ணம் அப்படின்னாலே அது கேதுவை குறிப்பது. அதே போல தன்னுடைய உடலை சிதத்தி இறக்கணும்னா அது ராகுவை குறிப்பது. நிறைய பேருக்கு கார்ல போகும்போது பைக்ல போகும்போது ஏதோ ஆயிடுமோ அப்படிப்பட்ட எண்ணம் வரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான தெளிவான விடைகள் கொடுக்கும் பகுதிதான் இந்த நிகழ்ச்சி. அதாவது உங்களுக்காகவே வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கு உங்களை அழைத்து செல்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக. வணக்கம்மா.
சார், இது நேயர்களுக்கான பகுதி சார். இதுல நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, அவங்களோட மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் கமெண்ட் வாயிலாக கேள்வியாக நமக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க சார்பாக அந்த கேள்விகளை நான் இப்போ உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்களுக்காக விடைகள் கொடுங்க சார். முதல் நேயர் ஜெயா முகி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்களுடைய குழந்தையின் உடல் நிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம் சார், இதற்கு என்ன பரிகாரம் செய்தா குழந்தையின் உடல் நிலை மாறும், ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜெயாக்காக இந்த கேள்வி.
ஓகேம்மா. பொதுவா குழந்தையுடைய உடல் அதிகமாக பாதிக்கப்படுதுன்னா சந்திரன் நீச்சமடைஞ்சாதான் அந்த மாதிரி நடக்குமா. சந்திரன் உச்சமடைகிறது காளியம்மன் கோவில், ஓகேவா? ஸோ அந்த கோவிலில் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு வஸ்திரமும் குங்குமமும் தானம் கொடுத்துட்டு சுத்தமான மலைத்தேனால் அபிஷேகம் காளிக்கு செய்து அந்த தேனை இரவு தூங்கும் பொழுது பாலில் கலந்து கொடுக்க தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறும். ஏதாவது தீய சக்தி திருஷ்டி தோஷத்தால் பிரச்சனை இருந்தால் கூட நன்மை கிடைக்கும்.
ஓகே ஜெயாமா, நிச்சயமா இதை பண்ணுங்க. மிக்க நன்றி.
சார், அடுத்ததாக செந்தில் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. ஐயா, வாழ்க்கையில வந்து கடன் தொல்லை அதிகமாக இருக்கு, நான் என்ன பண்ணுறது, நீங்க தான் வழிகாட்ட வேண்டும்னு ஒரு கை கும்பிடுற ஒரு இமோஜி போட்டிருக்காரு. செந்தில்கான விளக்கங்கள்.
பொதுவாக கடன் ஏற்படுவது செவ்வாய் அதிகப்படியான பாதிப்பு உள்ளானவர்களுக்கு தான் கடன் ஏற்படும். கடன் அதிகம் இருந்தால் முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரை செவ்வாய்க்கிழமை தோறும் 8 நெய் தீபம் ஏற்றி சிவப்பு மலர் தானம் தந்து தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட கடன் சுமையிலிருந்து படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறதுமா.
நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை நீங்கள் வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், அடுத்ததாக ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, மகாலட்சுமி பூஜையை செய்யும் முறை எங்களுக்கு சொல்லுங்க, அன்னபூரணி சிலையை வீட்டில் எப்படி வைத்து வழிபட வேண்டும்? இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மகாலட்சுமி பூஜை, அன்னபூரணி சிலையை வீட்டுல வச்சுக்கலாமா?
பொதுவா மகாலட்சுமினாலே தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் மகாலட்சுமியினுடைய மறுவடிவங்கள். ஸோ இந்த வடிவங்களை எல்லாம் பச்சரிசியின் மீது வைத்து அதையே மகாலட்சுமியாக பாவித்து வெள்ளிக்கிழமைகளிலே காலையில் 6லிருந்து 7 மணிக்குள் பூஜிப்பது நன்று. அது மட்டும் அல்லாது அன்னபூரணியை நாம் சாப்பிடக்கூடிய இடத்தில் வைத்து பச்சரிசியின் மீது வைத்து சமைக்கக்கூடிய பொருளை எல்லாம் நெய்வேத்தியமாக வைத்து பின் நாம் சாப்பிடுறது அன்னபூரணிக்கு செய்யக்கூடிய வழிபாடு. இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா.
ரவி சார், நிச்சயமா இது ரெண்டு விஷயமும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக கனிஷ்கா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் கண்டிப்பா அமைக்க வேண்டுமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா அமைக்க வேண்டும். ஏன்னா முன்பு ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்கு தனித்தனியே செப்டிக் டேங்க், தனித்தனியே போர்வெல் என்பதெல்லாம் இல்லை. கிணறு இருந்தது, செப்டிக் டேங்க் கிடையாது. அதே போல ஒரு வீட்டை இன்னொரு வீடு ஜாயின் பண்ணி இருக்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தான். ஆகையினால இது எல்லாம் பர்ஃபெக்ட் வாஸ்துவா இருக்கணும்னா சுற்றுச்சுவர் மிக மிக அவசியம்.
கனிஷ்கா, நிச்சயமா காம்பவுண்ட் வால் சுற்றுச்சுவர் ரொம்பவே அவசியம். சப்போஸ் உங்க வீட்டுல இல்லைன்னா இப்பவே போய் போட்டுடுங்க. சார், ஒரு சந்தேகம், சுற்றுச்சுவருங்கும் போது அது செங்கல் அதெல்லாம் வச்சுதான் அமைக்கணுமா, இல்ல முள்வெளி மாதிரி கூட இப்போதைக்கு டெம்பரரியா போட்டுக்கலாமா?
செங்கல் தான் கரெக்டா இருக்கும், அதுக்கு முள்வேலிக்கெல்லாம் சரியா வராது.
அதுதான் கரெக்ட். ஓகே, ஆடட் இன்ஃபர்மேஷனா வச்சுக்கோங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக பாக்கியம் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? மாத்தி மாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஒருவராக போய்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாக்கியம்.
இவர்கள் வீட்டில் வந்து தென்கிழக்கு, வடமேற்கு இந்த ரெண்டு பகுதியுமே பரிசீலிக்கப்பட வேண்டிய பகுதி. இதை ஃபர்ஸ்ட் வாஸ்துல கரெக்ஷன் பண்ணிக்க சொல்லுங்க. ஆஃப்டர் வந்து இதற்கு வந்து தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை கிரிவலம் போக சொல்லுங்கள், அல்லது அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை கற்பூர தீபம் ஏற்றி நாம் வழிபடும் பொழுது நல்ல பலன் உண்டு. அங்கு விளக்கேற்றும் பொழுது நம் உடலில் நெருப்பு தத்துவம் வலுவரும். இதனால் உடல்நிலை மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை நீங்கள் வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக சித்ரா தேவி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அவங்க வீட்லயே சமையலறை தான் ரொம்ப பெருசா இருக்கான் சார், அதனால ஏதாவது பாதிப்பு வருமா, என்ன பண்ணலாம், நீங்க தான் சொல்லணும், பிளீஸ் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா எல்லா அறைகளை விட சமையலறை பெருசாக இருக்கும் பொழுது அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களிடம் நட்பு பாராட்டப்படும் பொழுது அவமானங்கள் நிறைய நிகழும்னு சொல்லப்படுது. அதுபோல கணவனுக்கும் தனக்கும் வந்து எப்போதுமே ஒரு ஒற்றுமை இருக்காது, நோய் வாய்ப்படக்கூடிய நிர்பந்தங்கள் ஏற்படும், தெய்வ வழிபாட்டில் அதிக கவனச்சிதறல்கள் உருவாகலாம். ஆகையினால படுக்கையறையையும் சமையலறையும் சமப்பங்காக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா செயல்படுத்திக்கலாம். அதுபோல இதற்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காளியின் வழிபாடு, இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்சாக்க அவங்க படுக்கை அறைய அளவிற்கு சமையல் அறையை வந்து மேட்ச் பண்ணி ஏதாவது வேற ஏதாவது ரீமாடிஃபை பண்ண ட்ரை பண்ணுங்க.
சமையலறையை மாத்தணும்.
மிக்க நன்றி சார். அடுத்ததாக ரங்க பாஷ்யம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. வீட்டில் அடிக்கடி பூரான், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் உள் வருகிறது, என்ன செய்ய வேண்டும் ஐயா அப்படின்னு ரங்கபாஷ்யம் கேட்டிருக்காரு. அவருக்கான விளக்கம்.
பொதுவா விருச்சக ராசி விருச்சக லக்னம், மகர ராசி மகர லக்னம், இது போன்று இருப்பவர்களுக்கு ராகு திசை நடக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பா அதெல்லாம் பார்க்கணும். இதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னா சிவபெருமான் ஆலயத்தில் செய்விக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தத்தை மனை முழுவதும் தெளித்தல் நன்று. அது மட்டும் அல்லாது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரத்யங்கிரா தேவியை வந்து பாத்தீங்கன்னா அமாவாசையில் வழிபட இந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். தற்பொழுது நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி எல்லாம் வருகிறது. இந்த காலகட்டத்தில் சர்ப்பங்களுக்கு புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் தூவி வழிபட நன்மை கிடைக்கும்.
ஓகே, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி சார். அடுத்ததாக இலங்கை ஸ்ரீலங்காலேருந்து வேணுஷ்கா தேவேந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. நீங்க வரவேற்பறையில சாமி அறை வைக்க சொல்லியிருக்கீங்க, ஷெல்ஃபு தீட்டுப்பட்டவங்க வருவாங்களே, அப்போ ஹால்ல எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸ்ரீலங்காலேருந்து.
வீட்டிற்கும் தீட்டிற்கும் சம்பந்தம் இல்லை. நான் மீண்டும் சொல்றேன், வீடு என்பது அந்த புறம். மனிதனுக்கு இருக்கக்கூடிய எல்லா உபாதைகளுக்கும் பொறுப்பேற்கக்கூடிய இடம்தான் வீடு. புரியுதுங்களா? அந்த இடத்துல நம் எண்ணோட்டத்திற்கு தகுந்தாற் போலத்தான் இறைவனுடைய வடிவத்தை வைக்க வேண்டுமே தவிர இறைவனை அதிகப்படுத்தும் பொழுது இதெல்லாம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், பஞ்சபூதத்தை நாம் உருவாக்கி வேணும் என்ற நேரத்தில் இறைவனை வழிபட்டுக்கிறது தான் சிறப்புன்னு சொல்லுவேனே தவிர இறைவனையே வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறைய வைக்கும் பொழுதுதான் இந்த பிரச்சனை. ஆகையினால் இந்த பூஜை அறைக்கோ தீட்டிற்கோ எந்தவித சம்பந்தமும் இல்லை.
ஒருவேளை நம்ம வந்து தீட்டாகிறோன்னும் போது அந்த வந்து பூஜை அறையை லாக் பண்ணி வச்சிட்டது ஓகே, அது நம்மளோட நம்பிக்கை போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்கிரீன் கூட போட்டுக்கலாம் சப்போஸ் மன திருப்திக்காக.
ஆமா, அது மட்டும் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக விஜயராணி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருகிறது, நீங்கள் தான் வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு விஜயராணி கேட்டிருக்கீங்க. அம்மா அவசரப்படாதீங்க, உங்களுக்கான பதில் சார் சொல்வாரு, கேளுங்க.
பொதுவா தற்கொலை எண்ணம் அப்படின்னாலே அது வந்து கேதுவை குறிப்பது. அதே போல வந்து தன்னுடைய உடலை சிதத்தி இறக்கணும்னா அது ராகுவை குறிப்பது. நிறைய பேருக்கு வந்து கார்ல போகும்போது பைக்ல போகும்போது ஏதோ ஆயிடுமோ அப்படிப்பட்ட எண்ணம் வரும். இதற்கு என்ன பண்ணணும்னா சிவாலயம் விஷ்ணு ஆலயத்தினுடைய தேர்பவனி நடக்கக்கூடிய பெரிய தேர்கள் ஆலயத்திற்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அந்த தேரின் முன்னால் சிதறு தேங்காய் உடைத்து அந்த தேரை வணங்க கட்டாயமா நமக்கு தற்கொலை எண்ணங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
சார், இப்போ வந்து பெண்கள் சிதற தேங்காய் உடைக்க கூடாது, ஆண்கள் தான் உடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது பத்தி சொல்லுங்க சார்.
அதாவதுமா எல்லாருக்குமே கேது பொதுவாகத்தான் இருக்கிறது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
அதுக்கு தான் நான் அதை கேட்டேன்.
கேது என்பது பொதுவானது, இருவருமே தாராளமா செய்யலாம், அதுல எந்த தவறும் கிடையாது.
ஓகே, நிச்சயமா இதை வந்து செயல்படுத்துங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக அல்ல, கொண்டாடுவதற்காக.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
கொஞ்சம் மனம் தைரியம்,
தற்கொலை பண்ணினா அதை விட மேலோகத்துல அனுபவிக்கிற தண்டனை வேற எதுவுமே கிடையாது.
அதுக்கு இங்கேயே வாழ்ந்துட்டு போயிடலாம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை எண்ணம் மிக கொடுமையானது, அதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
ஓகே, நிச்சயமா வந்து சார் சொன்ன மாதிரியான ஒரு விஷயம் செஞ்சு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் கிடைக்க எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக ரேகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, எங்க ஹால் வாலுக்கு பேக்ல தான் டாய்லெட் இருக்கு, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஹாலுடைய வாலுக்கு பேக்ல தான் டாய்லெட் இருக்குன்னா அப்போ பூஜை ரூம் அமைக்கிறத பத்தி டவுட் கேட்டிருக்காங்களோ என்னவோ தெரியல.
கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்க எதுவும் டைரக்ஷன்ஸ் மென்ஷன் பண்ணல.
ஸோ அதாவது ஹாலுக்கு பேக் வாலில் டாய்லெட் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம பூஜை அறையெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ சமையல் அறையில் அந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லைன்ற பட்சத்தில் தாராளமாக சமையல் அறையினுடைய வடமேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்து பூஜை அறை அமைத்துக் கொள்ளலாம்.
ஓகே, நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு கண்ணீர் மல்க ஒரு ஈமோஜி போட்டிருக்காங்க. அவங்களுடைய கணவர் தினம் தினம் குடித்து விட்டு வருகிறாராம். ஐயா நாங்க என்ன செய்வதென்றே தெரியவில்லை, ஒரு வழி சொல்லுங்கன்னு லக்ஷ்மி கேட்டிருக்காங்க. லக்ஷ்மி உங்களுக்கான விளக்கம், கவலைப்படாதீங்க, சார் இருக்காரு, சார் சொல்வாரு, கேளுங்க.
அதாவதுமா பொதுவாக ராகுவுடைய தொந்தரவுல தான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். இதற்கு தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி ஆலயம் இருக்கு இல்லையா, கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரர், இந்த ஆலயங்கள்ல பானக நீர் வந்து இவர்களுக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அங்க உள்ள பக்தர்களுக்கு கொடுத்துட்டு கணவருக்கும் கொடுக்க நிவாரணம் கிடைக்கும்.
ஓகே லக்ஷ்மி கவலைப்படாதீங்க, நிச்சயமா இதை செய்யுங்க. கூடிய விரைவிலேயே உங்களுடைய கணவர் கூடிய ஃபுல்லா மறந்துட்டு லக்ஷ்மியை மட்டுமே நினைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு அமைய எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக என் வித் கிரியேஷன்ஸ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஷாப்ல சாமி போட்டோ என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதுல என்ன படம் வைக்கலாம்?
பொதுவாக வியாபார வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய திருவுருவ படம் தான் மிக சிறப்பு. அதிலும் குறிப்பாக திருப்பதி பெருமாளுடைய படம் மிக சிறப்பு. ஸோ அதனால திருப்பதி பெருமாளை வைக்க வியாபாரம் சிறப்பாக நடக்குமா.
ஓகே, திருப்பதி பெருமாளை வச்சுக்கோங்க. மிக்க நன்றி. அடுத்த திருப்பதி அப்படின்னு சொல்லும்போது ஒரு நபர் கேட்டிருக்காரு, ரம்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் சொல்றாங்களே எப்படி சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
காரணம் என்னன்னா, திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 6ஆம் இடம், கடன், நோய், ருணம் இதை அனைத்தையுமே தீர்க்கிற ஒரு இடம். ஆகையினால் திருப்பதி செல்லும் பொழுது நமக்கு மனமும் செயலும் சிந்தனையும் மிகப்பெரிய அளவுல புத்துயிர் பெறும். இதன் மூலம் வியாபார வெற்றி உண்டு. ஆகையினால் பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டு. அந்த பொருளாதாரத்தின் மூலம் வாழ்வில் மாற்றம் உண்டு. அதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் திருப்பம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சார், எங்களுக்காகவே நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விடைகள் கொடுத்தீங்க. அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்விற்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிவகுத்து கொடுத்தீங்க சார். கோடான கொடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.